அனைவருக்கும் வணக்கம். நான் விசித்ரா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்கோட தான் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். Bomb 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 அ அ அ அ அ அ அ. இதெல்லாம் என்ன சவுண்டு கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நான் நேற்று எடுக்க போன MRI ஸ்கேன் மிஷின்லேருந்து வந்த சவுண்ட்ஸ் தாங்க இது எல்லாமே. பொதுவாக பார்வை உள்ளவர்கள் MRI ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு முழுவதும் மிஷின்குள்ளே போயிட்டு எப்படி வரும், என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா அவேர்னஸையும் ஏதாவது ஒரு யூடியூப் வீடியோலேயோ இல்லை சினிமாலேயோ பிக்சர்ஸ்லேயோ பார்த்துட்டு போயிட்டு எடுப்பாங்க. ஆனால் நம்மை போன்ற பார்வையற்றவர்கள் ஏதோ ஒரு பயத்தோடையே MRI ஸ்கேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே அதை பற்றி புரிதல் இல்லாமல் நம்ம எடுக்காமையே இருப்போம். ஆனால் எந்த ஒரு பயமும் இல்லை அப்படிங்கிற என்னோட அனுபவத்தை சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாகவே பேக் பெயின் இருக்குது. அதனால் முதுகு தண்டுவடத்தை டாக்டர் ஸ்கேன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் MRI ஸ்கேனுக்காக போயிருந்தேன். அப்போ நான் என்ன சொன்னாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஊக்கு, பின்னு, கிளிப்பு, இந்த மாதிரி மெட்டல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. கோல்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. பண்ண பிறகு கா பெட்டில் படுக்க வச்சுட்டாங்க. பெட்டுமே நல்லா கச்சிதமாக நம்ம மட்டும் படுக்கலாம், கை கால்லாம் ரொம்ப நீட்ட முடியாது. ப அதுக்கப்புறமா படுக்க வச்ச பிறகு நம்மளோட தலையை வந்து ஹெல்மெட் மாதிரி ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்துல ஏறி படுக்க சொல்லிட்டாங்க. தலை மட்டும் அந்த இடத்துல இருந்தது. அப்புறமா நம்ம கையில் வந்து ஒரு ஒயரோட கூடிய ஒரு பால் கொடுத்துருந்தாங்க. நமக்கு மிஷின்குள்ளே போன பிறகு ஏதோ ஒரு அசௌகரியம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாலை ப்ரெஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சிக்னல் போகுமா, உடனே அவங்க வந்து மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளை வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. போத்தி விட்டுட்டாங்க. நல்லா ஏசி ஓடிட்டு இருந்தது. கை கால் எதுவுமே அசைக்க முடியாதபடிக்கு டைட் பண்ணிட்டாங்க. சரி, மிஷின் ஆன் பண்ண உடனே மிஷின் உள்ளே போயிடுச்சு, பெட்டு உள்ளே போயிடுச்சு. அந்த மிஷின் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கணும்னா, ஒரு பெரிய ரவுண்டு பைப்பு, ஒரு பீரோ ஹைட்டுக்கு வச்சுக்கலாமே, பெரிய ரவுண்டு பைப்பில் நம்மளோட பெட்டு போயிடுது. லைட்டாக கால் மட்டும் வெளியில் தெரியுது. போ போன பிறகு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்குது. உடனே அப்படின்னு அப்படியே வந்து அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறமா பாம் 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 அந்த சவுண்டு, அப்புறம் அ அ அ அ அ அப்படின்னு சவுண்டு, அப்புறம் அமைதியாக இருக்குது. திரும்ப கீழே நகருது பெ பெட்டு, திரும்ப மேலே நகருது, திரும்ப கீழே நகருது. அந்த மாதிரி தொடர்ந்து நகர்றதோ ஏறுறதோ சவுண்டு கொடுக்கறதுமா இருந்தது. அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் எடுக்கிறதுக்கு யோசிக்காம டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணும் பட்சத்தில் போய் MRI ஸ்கேன் பயப்படாமல் எடுக்கலாம். நமக்கு திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய சவுண்ட்ஸு, அந்த பெட்டு நகர்றது, அதுதான் ஒரு மாதிரி இருக்கும். அதில் எந்த பயமும் கிடையாது. அந்த சவுண்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனால தான் நமக்கு காதில் பஞ்சு வச்சாங்க. அதனால் இந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.